வெளிநாடா இல்ல கோயிலா? விழா பெயரில் உலகத்தையே எரிச்சலாக்கும் இந்தியர்கள். வெளிநாடு போனதும் பாஸ்போர்ட் மட்டும் சேஞ்ச் ஆகுது. ஆனா மனசு, ஒழுக்கம், டிசிப்ளின் எதுவுமே சேஞ்ச் ஆக மாட்டேங்குது. அப்புறம் கேக்குறோம், ஏன் நம்மளை எல்லாரும் வெறுக்கிறாங்க? நேரா முகத்துல அடிக்கிற மாதிரி இந்தியன் என்றாலே விழா, வேடிக்கை, வண்ணம். ஆனா இப்போ வெளிநாடுகளில் இந்தியன் என்றாலே noise, nuisance, police call, fine notice. விழா செய்ய போய் கேஸ் வாங்கிட்டு வர்றோம். இப்ப சம்பவம் ஒன்று பார்ப்போம். யூகே ரோட்ல தேங்காய். யூகேல காலை நேரம், ஆபீஸ்க்கு போகும் மக்கள், ஸ்கூல் பஸ், ஆம்புலன்ஸ் சைரன். அப்போ திடீர்னு பார்த்த ரோட்ல பூஜை நடக்குது. ரோட்ல தேங்காய் உடைப்பு, மந்திரம். யூகே போலீஸ் வந்து பெர்மிஷன் இருக்கான்னு கேட்டா, அப்ப நம்ம பதில் என்னன்னா, இது எங்க கலாச்சாரம் பாஸ். அப்போ போலீஸ் சொல்லுறது, அப்போ இந்தியாக்கு திரும்பி போயிட்டு இதெல்லாம் பண்ணுங்க பாஸ். இப்ப மூடிட்டு முட்டைய காட்டுங்கன்னு. இப்ப சம்பவம் ரெண்டு பார்க்கும். கடலுக்கு போன விநாயகர். இந்தியால விநாயகர் கரைப்பு என்பது பக்தி. ஆனா யூகேல அதே விநாயகர் கடல்ல கரைச்சா போலீஸ் கேஸ் தான். ஏன்னா அது கெமிக்கல் பெயிண்ட், பிளாஸ்டிக் ஃப்ளவர், அது இயற்கை பாதிப்பு. நம்ம யாரை பத்தியும் கவலைப்படுறதில்ல. சோ கடல் சொல்றது, என்னடா இது பாய்சன்? ஃபாரின் லா சொல்றது, இது பூஜை இல்லை, பொல்யூஷன் கேஸ். சம்பவம் மூன்று, ஆஸ்திரேலியா சிக் ஊர்வலம் அலப்பறை. விழா ஆரம்பமானதும் ஒரு, இரண்டு இல்ல மூன்று ரோட் க்ளோஸோட டிராஃபிக் நின்னுடுச்சு. பேஷண்ட் ஆம்புலன்ஸ்ல ஆஃபீஸ் லேட். ஆஸ்திரேலியன் சிட்டிசன் கேள்வி என்ன கேக்குறான? இது செலிப்ரேஷனா அல்லது ஆக்குபேஷனா? அதுலயும் இங்கிருந்து அங்க போயிட்டு சில பேனர்ஸ்ல பாலிடிக்ஸ், சில ஸ்லோகன்ஸ்ல ஃபயர். இதோட result police arrest, local people protest, நம்ம தான் மீடியா ஹெட்லைன். நெக்ஸ்ட் சம்பவம் நாங்க என்னன்னா Canada drama. Religious event stage, அப்போ பேக்ரவுண்ட்ல foreign political banner, threat message, division speech. So Canada government alert, Indian community tension. ஒரு விழாதான், ஆனா டேமேஜ் டிப்ளமேட்டிக் லெவல். சம்பவம் ஐந்து, யூரோப் டிஜே காமெடி. யூரோப்ல night ten P M, D J start, bass full, விண்டோலாம் ஷேக் ஆகிற அளவுக்கு. எர்த்குவேக்கா இந்தியன் ஃபெஸ்டிவலா? அதனால local people call the police. Police வந்து டெசிபல் செக் பண்ணி ஃபைன் ஸ்லிப், மியூசிக் ஸ்டாப். நம்ம ரியாக்ஷன், இந்த நாட்டுல ஃப்ரீடம் இல்ல. அவங்க சொல்றது ஃப்ரீடம் இருக்கே பாஸ், ரூல்ஸ்குள்ள. உண்மை இதுதான். இந்தியாவுல அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்தியால எப்படின்னா போலீஸ் ஸ்மைல், சரி சரி முடிச்சுடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வெளிநாடுல லா ஸ்மைல், ஃபைன் ரிசிப்ட் எடுப்பாங்க. Reel and show off mentality, drone video, big crowd, power காட்டணும். நம்ம ஆளுங்க அங்க போயிட்டு தேவையே இல்லாத இடத்துல தேவை இல்லாத வீடியோ எடுப்பானுங்க. இதோட result video viral, comment fire, Indian image tear. ஒரு குரூப் தவிர, ஆனா லேபிள் ஆல் இந்தியன்ஸ். இதுதான் ட்ராஜடி. இது இனவெறியா? கொஞ்சம் ரேசிசம் இருக்கு, அதை மறுக்கல. ஆனா உண்மை, நாம ஸ்கோப் கொடுக்கறோம். லா பிரேக் பண்ணிட்டு ரேசிசம்னு கிரை பண்ணா அது காமெடி தான். யாருக்கும் தெரியாத வலி என்னன்னா, ஜாப் பிளேஸ்ல சஸ்பிஷன், ஃபெஸ்டிவல் பர்மிஷன் கேன்சல், நம்ம போலீஸ் வாட்ச் லிஸ்ட்ல கம்யூனிட்டி ஷேம். ஒரு நாள் ஷோ, பல வருட பெயின். பாரம்பரியம் நம்ம பெருமை.
ஆனா ஒழுக்கமில்லாத பாரம்பரியம் வெளிநாட்டுல அராஜகம்தான். விருந்தாளியா போயிட்டு வீட்டுக்காரன் மாதிரி ஆடாதீங்க. இல்லனா உலகம் நம்ம விழாவா பார்க்காது, விபத்தாதான் பார்க்கும். இந்த உண்மை கசக்குதா அல்லது தேவைதானா? காமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது திருந்தினா கூட அது பெரிய விஷயம்.